மாஞ்சோலை தொழிலாளியின் கையெழுத்தை போலியாக பதிவு செய்து PPTC நிறுவனம் ஆவணங்கள் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தமட்டிலும் அவர்கள் மாஞ்சோலை என்று அழைக்கப்படக்கூடிய thirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியில் 100 ஆண்டு காலத்துக்கு மேலாக அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அந்த தொழிலாளர்களை அந்த பிபிடிசி நிர்வாகம் தங்களுக்கு குத்தகை காலம் 2028 இருக்கக்கூடிய இந்த நிலையிலும் 2024ஆம் ஆண்டே மே மாதம் 31ஆம் தேதியோடு எல்லா விதமான அந்த தேயிலை பறிப்பு, தேயிலை ஃபேக்டரி பணிகளை எல்லாம் நிறுத்திவிட்டு ஒவ்வொரு தொழிலாளர்களும் கட்டாயப்படுத்தி அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக விருப்ப ஓய்வு என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து 50,000 கொடுத்தார்கள், 1 லட்சமும் கொடுத்தார்கள், 1.5 லட்சம் கொடுத்தார்கள். விருப்பம் போல கொடுத்து அவர்களை வெளியேற்றுவதற்கு உண்டான எல்லா நடவடிக்கையும் அந்த நிர்வாகம் எடுத்தது. இதற்கு துணையாக அல்லது மறைமுகமாக அல்லது பின்னாலே இருந்து தமிழ்நாடு அரசும் இங்கே இருக்கக்கூடிய thirunelveli மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள், தொழிலாளர்துறை அதிகாரிகள் அனைவரையும் பயன்படுத்தி அந்த தொழிலாளர்களை எப்படியாவது வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரே முகமாக செயல்பட்டார். ஆனால் எந்த சட்டத்தையுமே தமிழ்நாடு அரசோ அல்லது மாவட்ட நிர்வாகமே கணக்கிலே கொள்ளாமல் எப்படியாவது அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை விரட்டி அடித்துவிட்டு மாஞ்சோலையை அபகரிப்பது ஒன்றே குறிக்கோளாக செயல்பட்டார்கள். எனவே தான் நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்தேன். அதே போல 5-6 தொழிலாளர்களை தொடுத்தார்கள். இடைக்கால நிவாரணம் கிடைத்தது. இருந்தாலும் கூட கடந்த ஜூன் மாதத்திலிருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 4 மாத காலமாக எந்த விதமான வேலையும் இன்றி அந்த தொழிலாளர்கள் பட்டினி சாவு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.